Hi friends, welcome back our channel. இந்த கஸ்டமர் புதுசாக வீடு கட்டுறதால அவருக்கு CCTV camera வேணும்னு கேட்டிருந்தாங்க. நாம் சைட்டுக்கு போய் விசிட் பண்ணிவிட்டு அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சோலார் கேமரா சஜஸ்ட் பண்ணியிருந்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம camera unboxing, camera live video quality, கேமராவோட லைவ் ஃபுட்டேஜ் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் இதுக்கு தனியாக மோஷன் டிடெக்ஷன் இருக்குங்க. பர்சன் யாராச்சும் போனாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதை டிடெக்ட் பண்ணிவிட்டு கேமராவை ஆட்டோமேட்டிக்காக திரும்பிக்கும் அவங்களுக்கு நேராக. அதையும் வீடியோ ப்ரூஃபோட பார்த்துடலாம். அந்த சோலார் கேமராவோட ஃபீச்சர்ஸ், அதோட ஸ்பெக்கை பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இந்த கேமரா மாடல் பார்த்தீங்கன்னா ட்ரூ வியூ பிராண்டில் 4G SIM type single lens மாடல்னு சொல்லுவாங்க. 4 மெகா பிக்சலுங்க. இந்த கேமரா 360 டிகிரி ரொட்டேஷன் ஆகுங்க. அது இல்லாமல் நைட்டில் வந்து கலர் ரெக்கார்டிங் ஆகும். ப்ளஸ் நாம் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டும் என்ன செட்டிங்கில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். தென் இதில் பார்த்தீங்கன்னா சைரன் செட்டிங் இருக்குது. அது இல்லாமல் ஆட்டோமேட்டிக் மோஷன் டிடெக்ஷன் செட்டிங் இருக்குது. ஒயிட் லைட் இண்டிகேஷன் இருக்குது. இது போல் சொல்லிகிட்டே போகலாங்க. அவ்வளோ ஸ்பெக் இது போல் இருக்குங்க. வாங்க டீட்டெயிலாக வித் வீடியோ ப்ரூஃபோட பார்க்கலாம். இந்த கேமராவில் பார்த்தீங்கன்னா ஒயிட் லைட் இண்டிகேஷன் இருக்குங்க. ஸோ நைட் டைமில் யாராச்சும் அந்த சைடு போனாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக லைட் எரிய ஆரம்பிச்சிடும். அவங்க அந்த சைடு போயிட்டால் லைட் ஆஃப் ஆயிரும். தென் இந்த கேமராவில் இன்னொரு ஃபீச்சர்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேமராவில் பொசிஷன் எல்லாமே ப்ரீசெட் பண்ணி வச்சுருக்கலாம். நம்ம தேவைப்படும் போது அந்த பொசிஷனை லாக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அந்த கேமரா அந்த இடத்துல போய் ஃபிக்ஸ் ஆகிக்கும். நம்ம ஒவ்வொரு டைமும் கையை வச்சு நகர்த்தணும்னு அவசியம் இல்லை. இதில் இருக்கிற மோஷன் டிடெக்ஷன் செட்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன் வந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்கள ஃபோட்டோ எடுத்துக்கும். அது இல்லாமல் அவங்கள ஃபுல்லாக ட்ராக் பண்ணிகிட்டே இருக்கும். ட்ராக் பண்ணி அவங்க அந்த லிமிட்டை விட்டு வெளியே போயிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது ஆல்ரெடி நம்ம ப்ரீசெட் பண்ண பொசிஷனில் வந்து லாக் ஆயிரும் மறுபடியும். அதே போல் பர்சன் யாராச்சும் அந்த சைடு போகிறாங்க அப்படின்னா உடனே நம்ம மொபைலுக்கு இண்டிகேஷனும் வந்துடும். அலார்ம் செட்டிங் இருக்குது, நம்ம தேவைப்பட்ட யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் நிறையா சொல்லிகிட்டே போகலாம். அந்தளவுக்கு இது ஒர்த்தபுள் கேமரா. நாம் இந்த டிவைஸ்க்கு 128 GB memory card use பண்ணியிருக்கோம். இந்த கேமராவோட ஸ்டோரேஜ் ஆகிறதுலேயும் நிறைய ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஃபுல் டைமே ரெக்கார்ட் ஆகிற மாதிரி இருக்குது. அந்த ஃபுல் டைம் ரெக்கார்டுக்கு வந்து இந்த 128 GB வந்து ஒரு மாதம் வரைக்கும் சாலிடாக தாங்கும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் ஆகிற ஃபைல் எல்லாமே லாஸ்ட்டில் டிலீட் ஆயிரும். இந்த ஸ்டோரேஜ் ஆப்ஷனில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா மோஷன் டிடெக்ஷனை பேஸ் பண்ணி ஒர்க் ஆகும். யாராச்சும் பர்சன் வந்தால் மட்டும் அந்த டைம் மட்டும் ரெக்கார்ட் ஆகும், மற்ற டைம் எதுவும் ரெக்கார்ட் ஆகாது. இந்த மோஷன் டிடெக்ஷனை நம்ம ரொம்ப சென்சிட்டிவாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு சின்ன பூனை போனால் கூட அந்த டைமில் அது டிடெக்ட் பண்ணும்.
தென் இங்கே யூஸ் பண்ணியிருக்க பேட்டரி பார்த்தீங்கன்னா ரீசார்ஜபிள் செல் கிடையாதுங்க. மொபைலில் யூஸ் பண்ணுற மாதிரி லித்தியம் அயன் பேட்டரி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் சாலிடாக 2 இயர்ஸ்க்கு எந்த ப்ராப்ளமும் வராது. ஸ்டோரேஜ் நல்லாயிருக்கும். நாம் அப்பப்போ அந்த சோலார் பேனலை மட்டும் மேலே க்ளீன் பண்ணால் ஒன்றும் பெட்டராக இருக்கும். Night Vision டபுள் செட்டிங் இருக்குது. இந்த கேமரா நைட்டில் கலர்லேயும் ரெக்கார்ட் ஆகும், பிளாக் அண்ட் ஒயிட்டாகவும் ரெக்கார்ட் ஆகும். நம்ம சாய்ஸை பொறுத்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம் எதை வேணாலும். உங்களுக்கும் இது போல் CCTV சோலார் கேமரா தேவைப்பட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.